வணக்கம். உ.வே. சாமிநாத ஐயரின் வாழ்க்கை வரலாறு. ஆசிரியர் சைதை முரளி. வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்குவது அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். நாம் தமிழுக்கு தொண்டாற்றியோர் பலர். அதில் குறிப்பிட்டுச் சொல்ல வேண்டிய முக்கியமான மனிதர் Tamil Thaatha என்று அன்புடன் அழைக்கப்படும் உ.வே. சாமிநாத ஐயர். தமிழ் மொழியின் சொத்துக்களான பல அரிய காப்பியங்களும் புராணங்களும் ஓலைச்சுவடிகளாக பல இடங்களில் முறையாக தொகுக்கப்படாமல் சிதறிக் கிடந்தன. அவற்றையெல்லாம் தமிழ் மேல் உள்ள ஆர்வத்தினாலும் நமது இலக்கியங்கள் பரவலாக மக்களிடம் போய்ச் சேர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தினாலும் தேடி கண்டுபிடித்து அவற்றை ஆராய்ந்து தொகுத்து புத்தகமாக பதிப்பித்தார் உ.வே.சா. இவரது தன்னலமில்லா கடின உழைப்பினால்தான் பல காப்பியங்கள், பல அரிய நூல்கள் இன்று நம்மிடையே உள்ளன. இல்லையென்றால் இவையெல்லாம் என்றோ அழிந்து போயிருக்கும். ஒவ்வொரு தமிழனும் மறக்கக்கூடாத மனிதர் உ.வே.சா. அப்படிப்பட்ட பேரறிஞரின் வாழ்க்கையையும் அவரது வாழ்வில் நடந்த பல சுவையான சம்பவங்களையும் தமிழ்ச் சேவைக்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகளையும் நேர்த்தியாகச் சொல்கிறது இந்த புத்தகம். வாருங்கள், புத்தகத்தின் உள்ளே செல்வோம். உ.வே. சாமிநாத ஐயரின் வாழ்க்கை வரலாறு. வெள்ளோட்டம். தமிழில் உள்ள தனிப்பாடல்களை படித்து அனுபவிக்க ஓர் ஆயுட்காலம் போதாது என்பார்கள். தனிப்பாடல்கள் மட்டுமல்ல, தமிழில் உள்ள இலக்கியங்கள் அனைத்துமே ரசித்து படிக்கக்கூடியவை. ஒரு மொழி எப்பொழுது சிறப்பு பெறுகிறதெனில், ஒருவர் அதனை நன்கு கற்பதுடன் நின்றுவிடாமல் தான் கற்ற மொழியிலுள்ள சிறப்புகளை பிறரும் ரசித்து இன்புறும் வகையில் எடுத்துரைக்கும் போதுதான். அந்த மொழியில் நன்கு பரிச்சயம் இருந்தால் மட்டுமே இது சாத்தியப்படும். மொழியில் மட்டுமே பரிச்சயம் இருந்து அதனை ரசித்து இன்புறும் ரசனை உள்ளம் ஒருவருக்கு இல்லையெனில் அவரை பொறுத்தமட்டில் அந்த மொழி செத்துப்போகிறது. வாழ்வின் ஆதார சுருதியே பகிர்தல்தான். பகிர்தல் மட்டும் இல்லையெனில் இங்கு எந்த கலைக்குமே இடமில்லை. எந்த ஒரு கலையுமே கற்றவரிடத்திலேயே தங்கிவிட்டால் அதனால் அந்த கலைக்கும் புண்ணியமில்லை, கற்றவருக்கும் பிரயோஜனமில்லை. கற்றலும் கற்றதை பரப்புதலும் கூட ஒரு கலைதான். ஒரு மொழியில் பரிச்சயம் உள்ளவர்கள் அவ்வளவாக அதில் பரிச்சயமில்லாதவர்களுக்கும் புரியும்படி எடுத்துரைப்பதும் ஒரு கலைதான். ஒருமுறை தமிழ் தாத்தாவின் ஆசிரியர் மீனாட்சி சுந்தரனார் பட்டீஸ்வரம் வள்ளலார் கோயிலின் சிவப்பிரகாசர் மடத்தில் இருந்த சுவடிகளை கற்கச் சென்றிருந்தார். இதற்காக சிதம்பரனார் என்பவரின் வீட்டு மேல் மாடத்தில் தங்கியிருந்தார். சிதம்பரனாரை பார்க்க வந்திருந்த செல்வர் ஒருவரும் அச்சமயம் மேல் மாடத்தின் வேறு பக்கத்தில் தங்கியிருந்தார். இரவு நேரத்தில் மீனாட்சி சுந்தரனார் காஞ்சி புராணத்தை ஆழ்ந்து படித்துக் கொண்டிருந்தார். அந்நூலின் சுவையான பகுதிகளை படித்தபோது மீனாட்சி சுந்தரனாருக்கு கண்ணீர் வந்தது. இதனால் அவர் அடிக்கடி கண்களை துடைத்துக் கொண்டிருந்தார். இதை கவனித்துக் கொண்டிருந்த அந்த செல்வர் எழுந்து போய் மீனாட்சி சுந்தரனார் படித்துக் கொண்டிருந்த காஞ்சி புராணச் சுவடியை வெடுக்கென்று பிடுங்கி கீழே எறிந்தார். காரணம், மீனாட்சி சுந்தரனார் தன் குடும்பக் கவலையை மறப்பதற்காகவே படிப்பதாக நடிக்கிறார். அதையும் மீறி அவர் கண்களில் இருந்து வடியும் கண்ணீர் காட்டிக் கொடுத்து விடுகிறது என்பதாக எண்ணம்.
அதை கூறவும் செய்துவிட்டார். ஐயா, உங்களுக்கு வேண்டிய உதவியைச் செய்ய சிதம்பரம் முதலிய நண்பர்கள் இருக்கும்போது எதற்காக அழுகிறீர்கள் என்றார். இதைக் கேட்டு மீனாட்சி சுந்தரனார் சிரித்து விட்டார். செல்வரோ, நீங்கள் சிரித்து மழுப்பினாலும் நான் ஏமாந்து விடமாட்டேன். உண்மையிலேயே உங்கள் மனவருத்தம் என்னவென்று என்னிடம் சொல்லுங்களேன் என்றார். மீனாட்சி சுந்தரனார் அந்த செல்வந்தர் காட்டிய அன்பில் நெகிழ்ந்து அவரிடம், ஐயா, ஒன்றுமில்லை. இந்த நூலை படிக்கும்போது சில பகுதிகள் மிக உருக்கமாகவும் சுவையாகவும் இருந்தன. அப்பகுதிகளை படிக்கும்போது என்னை அறியாமல் என் கண்களில் கண்ணீர் வந்தது என்றார். அப்படியும் அந்த செல்வந்தர் நம்பவில்லை. புத்தகத்தை படித்தால் அழுகை வருமா? அழுகை நீங்க அல்லவா செய்யும்? உண்மையை சொல்லுங்கள், உங்கள் மனக்கவலைதான் என்ன என்று மீண்டும் கேட்டார். மறுநாள் காலையில் சிதம்பரனாரிடமும் முந்தைய இரவில் நிகழ்ந்ததை கூறிய அந்த செல்வந்தர் மீனாட்சி சுந்தரனாரை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அந்த செல்வரின் அறியாமையைக் காட்டிலும் அவரின் அதீத அன்பு மீனாட்சி சுந்தரனாரை உருக்கிற்று. இப்படிப்பட்ட அன்பு உடையவர்களால் தான் கலைகள் உயிர் பெறுகின்றன. இனி காதலை பற்றி கூறும் ஒரு தனிப்பாடலை பார்ப்போம். ஒரு பட்டிக்காட்டான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்றான். வெளிப்பிராகாரத்தில் ஒரே கூட்டம். அந்த கூட்டத்தினூடே ஒரு நடனமாது சென்று கொண்டிருக்கிறாள். அவளை பார்த்ததும் பட்டிக்காட்டானுக்கு கிறுகிறுத்து போனது. அவளை பின்தொடர்ந்து சென்றான். தன்னை பின்தொடரும் ஆசாமி பட்டிக்காட்டான் என்பதை அவள் தெரிந்து கொண்டாள். அவனை விட்டு தப்ப வேண்டுமே என்பதற்காக சற்று நின்று அவள், நீ இந்த கீழகோபுர வாசலிலேயே நின்று கொண்டிரு, நான் சுவாமி தரிசனம் செய்துவிட்டு உன்னை அழைத்துச் செல்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த கூட்டத்தில் மறைந்து விடுகிறாள். பட்டிக்காட்டானுக்கு ஒரே சந்தோஷம். மணிக்கணக்கிலே காத்து கொண்டு நிற்கிறான். ஆனால் போனவள் வரவில்லை. அவள் எங்கே, அவள் எங்கே என்று போவோர் வருவோரிடமெல்லாம் கேட்கிறான். பதில் சொல்வார் யாருமில்லை. அவள் பெயர் தெரியாது, விலாசமும் தெரியாது. பட்டிக்காட்டானின் ஏக்கத்திலிருந்து பாடல் பிறக்கிறது. இல்லென்பார் தாம் அவரை யாமவர்தம் பேரறியோம், பல்லென்று செவ்வாம்பல் முல்லையும் பாரித்து கொல்லென்று காமனையும் கண்காட்டி கோபுரக்கீழ் நில்லென்று போனார் என் நெஞ்சை விட்டுப் போகாரே. அவள் உருவம் அவனுடைய நெஞ்சத் திரையிலே நின்று அதிகாரம் செய்கிறது. செவ்வாம்பல் பூவை இரண்டு வரியாக கோத்து இடையே முல்லை மொட்டுக்களை பார்த்த மாதிரி அவன் கண்ணுக்கு அவள் பல் தென்பட்டதாம். காதற் கடவுளாகிய காமனிடம் இவனைக் கொல் என்று ஏவிவிட்டு போன மாதிரி அவள் கண்கள் இருந்தனவாம். இப்படியெல்லாம் துன்புறுத்திப் போன அந்த உருவம் பட்டிக்காட்டானுடைய இதயத்திலிருந்து தனிப்பாடலாக வெளிப்பட்டு காலத்துக்கும் நிற்கிறது. அடுத்து பிரிவாற்றாமையால் வருந்தும் ஒரு காதலியை பற்றிய தனிப்பாடலை பார்ப்போம். காதலி பகற்பொழுதை எப்படியோ கழித்து விட்டாள். இரவு வந்தும் உறக்கம் வர மறுக்கிறது. அவளுடைய தனிமைக்கு சூழ்ந்திருக்கும் இருட்டு இன்னும் அழுத்தம் கொடுக்கிறது. நீண்டு கொண்டே போகும் இந்த இரவு விடியவே விடியாதா என்று கதறுகிறாள். சூரியனை பாம்பு விழுங்கியிருக்குமா? ஒரு கால் சூரியன் ஏறி வரும் தேரின் அச்சு முறிந்து தேர்காலில் பூட்டியிருக்கும் புறவிகள் கயிற்றை உருவிக்கொண்டு போயிருக்குமா? ஒருவேளை சூரியன் செத்துத்தான் போனானா? அல்லது வழி தப்பிச் சென்று விட்டானா என பக்கத்தில் கவலையின்றி தூங்கிக் கொண்டிருக்கும் தோழியை எழுப்பிக் கேட்பதாக அமைகிறது அந்த பாடல்.
அரவம் கறந்ததோ, அச்சமரம் இற்றுப் புரவி கயிறுருவி போச்சோ, இரவிதான் செத்தானோ வேறு வழி சென்றானோ, தோழி எனக்கு எத்தால் விடியும் இரா. இப்பேற்பட்ட தமிழ் இலக்கியம் வளர செழிக்க பாடுபட்டவர்கள் அநேகம் பேர். அவர்களில் குறிப்பிட்டுச் சொல்லக்கூடியவராக நம் உ.வே. சாமிநாத ஐயரை சொல்லலாம். தமிழின் மீது அவருக்கிருந்த காதலால் மறைந்து கிடந்த தமிழ் இலக்கியங்கள் பலவற்றை அவர் வெளிக்கொணர்ந்தார். தமிழர் இன்று தமிழின் பெருமையை உணர்ந்திருப்பது சாமிநாத ஐயரால் தான் என்றால் அது மிகையல்ல. அந்நாளில் தமிழில் அகரமுதலியை தயாரிக்க உ.வே. சாமிநாத ஐயர் அஞ்சரை பெட்டி போன்ற பல சிறு சதுர குழிகள் கொண்ட அமைப்பை பயன்படுத்தியிருக்கிறார். இதனை திருவான்மியூர் உ.வே.சா நூல் நிலையத்தில் காணலாம். திருவல்லிக்கேணி திருவட்டீஸ்வரன் பேட்டையில் உள்ள தியாகராசர் விலாசமும் தற்போது இருக்கும் உ.வே.சா நூல் நிலையமும் உ.வே.சா புகழின் இரண்டு இருப்பிடங்களாகும். இப்போது தமிழ்த்தாத்தா வாழ்ந்த இல்லமான தியாகராசர் விலாசம் இடிக்கப்பட்டுவிட்டது. அந்த இடத்தில் உ.வே.சாவின் நினைவு இல்லத்தை திரும்பவும் அமைக்க வேண்டும் என்பதே தமிழ்த்தாத்தாவை நேசிக்கும் பலரின் உள்ள கிடக்கையாக உள்ளது. அரசு நினைத்தால் தமிழ்த்தாத்தா வாழ்ந்த தியாகராச விலாசம் இல்லத்தை நினைவு இல்லமாக கொண்டு வந்து செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என பாரதி கொண்டாடியது போல தமிழ்த்தாத்தாவை நேசிப்பவர்களின் காதினில் இன்பத்தேனை பாய்ச்சலாம். அந்நாள் எந்நாளோ? பாரதத்தை தொகுத்த வேதவியாசரைப் போன்று உ.வே. சாமிநாதையரும் தமிழ் நூல்கள் பலவற்றை தேடித் தொகுத்த தொண்டை சிறப்பிக்கும் முகமாகவே உ.வே. சாமிநாதையரை தமிழ் வியாசர் என மூதறிஞர் ராஜாஜி பாராட்டினார். அத்தியாயம் 1. தமிழ் தந்த கொடை. மெல்ல தமிழ் இனிச்சாகும் என தமிழ் கூறும் நல்லுலகம் என்று கூறி வருவதை பார்க்கிறோம். ஆனால் 150 வருடங்களுக்கு முன்பும் கூட நிலைமை அப்படித்தான் இருந்தது. தமிழ் அவ்வளவாக சீண்டப்படாமல் ஆங்கில மொழியே அரசாட்சி செய்து வந்த காலகட்டம் அது. இதை காணப்பொறுக்காத தமிழ்த்தாய் இந்த தமிழ் கூறும் நல்லுலகுக்கு ஒரு ஞானக்கொடையை அளித்தாள். அக்கொடைதான் தமிழ்த்தாத்தா உ.வே.சா. உ.வே.சா என்பது உ.வே. சாமிநாத ஐயர் என்பதன் சுருக்கம். இதில் ஊ என்பது தமிழ்த்தாத்தாவின் ஊரான உத்தமதானபுரத்தை குறிக்கும். உத்தமதானபுரத்தின் பண்டைக்கால பெயர் பழையகரம் என்பதாகும். உ.வே.சா அவர்கள் பிறந்தது கஞ்சனூருக்கு வடகிழக்கே 1.5 மைலில் உள்ள சூரியமூலை எனும் ஊரில் ஆனந்த வருஷம் மாசி மாதம் 9ஆம் நாள் திங்கட்கிழமையன்று, அதாவது 19/2/1855 வருடம் சங்கீத வித்வான் வேங்கட சுப்பையர் சரஸ்வதி அம்மாள் தம்பதியருக்கு தமிழ் சூரியனாக அவதரித்தார் உ.வே.சா. இவர் தோன்றிய காலத்தில் சங்க நூல்கள் என்பவற்றை பெயரளவிலேயே தெரிந்து கொண்டிருந்தனர் அக்கால பெரும் புலவர்கள். சிலப்பதிகாரம் முழுமையாக தெரியாது. ஆனால் கோவலன் கதை என்கிற ஒரு நாடோடி கதையும் அதில் வரும் கண்ணகியும் மாதவியும் மட்டுமே தெரியும்.
அகநானூறுக்கும் புறநானூறுக்கும் உள்ள வேறுபாடு கூட தெரியாதிருந்த நிலை. மணிமேகலை எந்த சமயத்தை பற்றிய நூல் என்பதும் தெரியாது. ஆனால் இந்த காப்பியங்கள் குறித்து அனைவருக்கும் பரவலாக தெரிவதற்கு காரணம் சந்தேகமின்றி தமிழ்த்தாத்தாதான். மேலும் இன்று சங்ககால தமிழரை பற்றியும் சங்ககால நூல்களைப் பற்றியும் பல்வேறு நூல்கள் வெளியாகியிருக்கின்றன. பல வகையான ஆராய்ச்சிகளும் நிகழ்ந்து வருகின்றன. சங்ககாலத்தை தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் என்பார்கள். அந்த பொற்கால நூல்களை பெருமுயற்சி மேற்கொண்டு பதிப்பித்த தமிழ்த்தாத்தாவின் தொண்டு ஒரு அருந்தொண்டாக அனைவராலும் போற்றப்படுகிறது. அவரால்தான் நம் தமிழுக்கு இத்தனை உயர்வு கிடைத்திருக்கிறது. இந்த நூற்றாண்டில் தமிழ் இலக்கிய உலகில் சூரிய சந்திரர்களாக பிரகாசித்தவர்கள் பாரதியும் உவேசாவும். பாரதி தம் தீந்தமிழ் கவிதைகளால் தமிழ்த்தாய்க்கு புதிய அணிகளை பூட்டி மகிழ்ந்தார். உவேசாவோ பலகாலமாக தமிழில் மங்கி மறைந்து கிடந்த பழைய அணிகளை மீட்டெடுத்து மெருகூட்டி அழகுபடுத்தி தமிழ்த்தாய்க்கு அணிவித்தார். வணக்கம். இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது உ.வே. சாமிநாத ஐயரின் வாழ்க்கை வரலாறு. ஆசிரியர் சைதை முரளி. உங்களுக்காக வாசித்தது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்கியது அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம். அனைவருக்கும் வணக்கம். அராலிட்டி மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audio Books Now, Audio Books போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.